உங்ககிட்ட நிம்மதி இல்லைன்னா நீங்க கேட்கலன்னு அர்த்தம். உங்ககிட்ட பணம் இல்லைன்னா நீங்க கேட்கலன்னு அர்த்தம். நீங்க ஆக்சுவலி கேட்கல, அதனால தான் உங்ககிட்ட இல்லை. என்னோட ஸ்பீச்லாம் பார்த்து நிறைய பேரோட வாழ்க்கை மாறி இருக்கு, மோட்டிவேட் ஆகுறீங்க. அது ஏன்னா நான் வந்து ஒரு மண்ணு மாதிரி இருந்த பையன். இப்போ I have a vision. I lost lakhs of money, but now I make crores of money in my business. நான் வந்து நிறைய விழுந்திருக்கேன். ஆனால் விழும்போதெல்லாம் உடனே உடனே எழுந்துருவேன். ஏன்னா எழுந்தவன் பேசினாதான் அந்த உலகம் கேட்கும்னு சொன்னாங்க. அதனால நான் உடனே எழுந்துருவேன். ஆனால் விழும்போதெல்லாம் நான் ஒரு விஷயம் பண்ணுவேன், கடவுள்கிட்ட பேசுவேன். எல்லாரும் தானே உழைக்கிறோம், ஆனால் எல்லாருமே ஏன் ஒரே மாதிரி வளருது இல்லை? அப்போ அங்கதான் ஒன்று மிஸ் ஆகுது. அது என்னன்னா காட்ஸ் பிளெஸிங்ஸ், காடோட ஒரு டச்னு சொல்லலாம். One thing I always do டா என்னன்னா, நான் ஒன்று கேட்டா பெருசாக தான் கேட்பேன். அதனால என்ன ஆகும்னா என் ஆக்ஷன்ஸ் ரொம்ப பெருசாகும். நம்பிக்கையான ஹார்ட் ஒர்க் இருந்தா உங்க ஆசை உங்க கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். ஆசைலாம் பட்டா போதாது, பேராசைப்படணும். அதுதான் ஒரு வெறியை கொடுக்கும். அந்த வெறி தான் உனக்கு அந்த நம்பிக்கையை உருவாக்கும். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது you need to connect with God. நான் கேட்டாலே கிடைக்குது, நீங்க கேட்டால் கிடைக்காதா என்ன? கேளுங்க, பார்த்துக்கலாம்.